Next year ipl mega auction வந்துட்டு நெருங்க நெருங்க csk நெருப்பாக பயணிக்கிறாங்க என்றே சொல்லாங்க. ஒரு நெருப்பான செமையான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, அதாவது லக்னோவை கதற விட்டுருக்காருங்க அந்த டீம் பிளேயர் என்றே சொல்லலாம். ஒரு ஸ்டார் ஓப்பனரை மல்டி டேலண்ட் பிளேயரை வந்துட்டு தூக்கியிருக்காங்க. csk தூக்கலை, அவரே வந்துட்டு அதாவது சென்னை டீமில் பேச்சுவார்த்தை பண்ணி அதாவது இணைந்துள்ளதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒரு முக்கிய பிளேயர், அதாவது ட்ரெட் மெத்தட் படி mega auction ஆல்ரெடி ஓப்பன் ஆன மாதிரி தான் ஆல்ரெடி ரீட்டன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு டீமும். அண்ட் மிட் விண்டோ ஓப்பன் ஆயிருக்குங்க, ட்ரெட் மெத்தட் ஓப்பன் ஆயிருக்கு. ட்ரெட் மெத்தட்னா இப்போ எம்ஐ டீமில் ஹர்திக் பாண்டியா இருந்தார், அப்படியே ஜிடி டீமுக்கு போனார். அப்புறம் ஜிடி டீம்ல இருந்து அதிக மணி சென்ட் பண்ணோன்னே எம்ஐ டீமுக்கு வந்துட்டார் இல்லையா, இன்னொருத்தன் குடியை கெடுத்தாங்க எம்ஐ டீமு. இதுதான் ட்ரெட் மெத்தட். ஓகேவா, இந்த மாதம் வந்துட்டு அதாவது lsg டீமில் செம்ம பிளேயருங்க அவர். ஆனால் இந்த சீசன் வந்துட்டு அவர் சரியாகவே ப்ளே பண்ணல, ஒரு மந்தம் பிடிச்ச மாதிரி தெரிஞ்சது பைக்கி. பட் அவரை தான் அவரே வந்துட்டு csk டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு, நான் உங்கள் டீமில் வந்துட்டு விளையாட ஆர்வமாக இருக்கேன்னு. இந்த நிலையில் அவரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க. அப்போ lsgக்கு வந்துட்டு வேற வழியே இல்லைங்க. அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ எங்களுக்கு வேற பிளேயரை csk டீம்ல இருந்து கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு டம்மி பிளேயரை கொடுத்து, அதாவது இளநித்தலை, அந்த இளநித்தலையை கொடுத்துட்டு ஒரு பிக் பிளேயரை தூக்கியிருக்காங்க என்று சொல்லாங்க. எப்போதுமே தோனி ஒரு விஷயம் வந்துட்டு அவர் மைண்டில் எப்போதுமே இருக்குங்க. ஓப்பனர் வந்துட்டு csk டீமில் வந்துட்டு அந்த ரைட் லெஃப்ட் காம்போ இருக்கணும். அதாவது தொடக்க வீரர் வந்துட்டு அந்த காம்போன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரைட் லெஃப்ட் காம்போவை அதிகமாக விரும்பக்கூடியவர். ஓகேவா, இந்த நிலையில் வேற யாருமே இல்லை. csk டீம் அப்ரோச் பண்ணது lsg டீமில் இருக்கும் ஓப்பனர் பேட்ஸ்மேன் dekock தான். ஓகேவா, அவர் தான் வந்துட்டு நான் சென்னை டீமில் விளையாட தயாராக இருக்கேன்னு சொல்ல, நல்லதா போச்சுடா வாக்கா போச்சுடான்னு சொல்லிட்டு csk டீம் வந்துட்டு அவரை பிக் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ட்ரெட் மெத்தட் படி அவராக தான் வந்திருக்காரு. ஓகேவா, இந்த நிலையில் lsgக்கு வந்துட்டு பக்குன்னு போயிடுச்சு, திக்குன்னு போயிடுச்சு. கோயாங்க ஏற்கனவே ஹார்ட் வெடிச்சு போய் தாங்க இருக்காரு. இப்போ எல்லாமே வெடிச்சிரும் போல. ஏன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் லக்னோ டீமில் தான் விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பிராண்டுக்காக இவனை வச்சு தொலைவோம்னு அந்த ஓனர் வந்துட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. பட் மொத்தமாக சொத்தை முடிச்சு விட்டு தான் நம்ம கேஎல் ராகுல் போக போறாரு என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் தான் ஒரு முக்கியமான செய்தி, dekock அதிகாரப்பூர்வமாக சென்னை டீமில் இணைய போறாரு. அப்போ dekock சென்னை டீமுக்கு போறாருன்னா இப்போ போறாந்தா போய்க்கன்னு சொல்லிட்டாங்க அந்த டீம் ஓனர். அப்போ csk டீம்ல இருந்து எங்களுக்கு ஒரு பிக் பிளேயர் இவரை மாதிரியே வேணும், ஒரு மல்டி டேலண்ட் பிளேயர். ஏன்னா உங்களுக்கே தெரியும் லக்னோ ஆடுகளம் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். ஓகேவா, ஸ்பின்னர், இந்த ஸ்லோ வேரியேஷன், டிஜே பிராவோ மாதிரி போடுற பவுலிங்லாம் அந்த கண்டிஷனில் அடிக்க முடியாது லக் லக்னோ ஆடுகளத்தில். இதெல்லாம் புரிஞ்சு வேற வழி இல்லாமல் லக்னோ குடும்ப பாவங்க டேரல் மிச்சலை வந்துட்டு கேட்டிருக்காங்க, இவனை எப்படா விற்கிறதுன்னு தெரியாமல் நாங்கள் முழிச்சுக்கிட்டு இருந்தோம், நல்ல வாய்ப்பு வந்துருச்சு, அவனை விட்டுறான்னு சொல்லிட்டு csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் அந்த இளநீ தலையை விட்டுட்டு தான் டிகே dekock க அதாவது ட்ரெட் மெத்தட் படி மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் எல்லோ ஜெர்சியில் வந்துட்டு dekock விளையாட போறாரு, அவர் லக்னோ ப்ளூ ஜெர்சியில் வந்துட்டு விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது ஓகேங்க, dekock வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பாரா சென்னை டீமுக்கு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நெருங்க நெருங்க mega auction வந்துட்டு சென்னை அணிக்கு ஒரு நெருப்பான செய்தி வந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். நெருப்பான பிளேயர்களும் சென்னை டீமில் ஆடாகிக்கிட்டு இருக்கிறது. சென்னை டீமுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ipl ஒரு ஓவரால் அட்வான்டேஜுங்க. சேம் டைம் டுவெண்ட்டி ஃபைவ் ipl பாதியில் கூட தோனி விளையாண்டு ரிட்டையர்மெண்ட் ஆகலாம். ஓகேவா? சென்னை டீமுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல கீப்பர் தேவை. அண்ட் அந்த கீப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராக இருக்கணும் அண்டு செம்ம பேட்ஸ்மேனாக இருக்கணும். அது dekock கிட்ட எல்லா பொருத்தமும் பக்காவாக இருக்குன்னு வைங்களேன், பத்து பொருத்தமும். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் தோனியும் csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் இந்த முடிவை ஃபியூச்சரை கால்குலேட் பண்ணி எடுத்திருக்கலாம் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.